நான் வேலையே செய்ய மாட்டேன், ஆம்பளை பிள்ளைன்னா நான் வீட்டுக்கே ராஜா, வீட்டுக்கே இளவரசன், நான் காலுக்கு மேல கால் போட்டுட்டு தான் இருப்பேன்னு இருக்கணுமா?
கிடையாது.
இல்லை. அப்படிதானா? என்ன பண்ணணும்?
அம்மாக்கு உதவி பண்ணணும்.
அம்மா அப்பாவுக்கு உதவி பண்ணணும்.
உதவி பண்ணணும்.
அப்படிதானா? அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும். நம்ம கூட அக்கா தங்கச்சி இருக்காங்கன்னா அவங்களுடைய நம்ம வேலைகள் என்ன செஞ்சுக்கணும்?
பங்கெடுத்து
பகிர்ந்து செய்யணும். அப்படிதானா? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்படிதானா? அப்பவே நம்ம ஈஸியா நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செஞ்சிருவோம்? நல்ல பிள்ளையா மாறிடுவோம். அப்படிதானா? கெட்ட சேர்க்கைகள் என்ன செய்யக்கூடாது? சேர்க்க கூடாது. அப்படிதானா? ஒரு அண்ணா பீடி குடிக்கிறாங்க, சிகரெட் அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, அந்த த சிகரெட் வாங்கி கடையில போய் சிகரெட் வாங்கி தர சொல்றாங்க, இல்ல கடையில போய் த வேற எதுவும் வாங்கிட்டு வர சொல்றாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் டெய்லி கொஞ்சம் அடிச்சு போறடான்னு சொல்லுவாங்க இல்ல, அப்படிதானா? குடிச்சு பாக்குறேன்னு கேட்பான்ல, இல்ல நான் கேட்டாங்க நான் கொஞ்சம் வச்சு பார்த்தேன் அப்படிலாம் இருக்கலாமா?
ஆஹா.
கூடாது. அப்படிதானா? அந்த பழக்கம் என்ன செய்யக்கூடாது?
எது பண்ணாலும் அம்மா அப்பாட்ட சொல்லி
கரெக்ட். ஒரு விஷயம் உங்ககிட்ட ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னா நீ என்ன செய்யணும்? உடனே வீட்டுக்கு வந்து அம்மா இப்படி அந்த அண்ணா செய்ய சொன்னாங்க, இல்ல அப்பா இப்படி அந்த அண்ணா செய்ய சொன்னாங்கன்னு என்ன செஞ்சிடணும்? சொல்லிடணும். எதையுமே என்ன செய்யக்கூடாது? மறைக்க கூடாது. சரியா? யாராவது உன்னை கிண்டல் பண்றாங்க, உன்னை உடலமைப்பை வச்சியோ இல்ல உன்னுடைய நிறத்தை வச்சியோ உன்னை கிண்டல் பண்றாங்க அப்படின்னாலுமே என்ன செஞ்சிடணும்? அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். உன் மனசுக்குள்ள என்ன செஞ்சுட்டு இருக்க கூடாது? நீ வச்சிட்டு இருக்க கூடாது. இந்த வயசுல உனக்கு எதுதான் முக்கியம்?
கல்வி.
சத்தமா எதை நீ நேசிக்கணும்? எதை நீ LOVE பண்ணணும்?
கல்வி.
ஆ, என்னடா LOVE பண்ணணும்னு அமைதியாயிட்டீங்க அவ்வளோ நேரம்?
கல்வி.
அம்மா அப்பா LOVE பண்ணலாம், தப்பே இல்லை. அம்மா அப்பா நிறையவே LOVE பண்ணணும், அப்படிதானா? அதோட சேர்ந்து நம்ம எதை LOVE பண்ணணும்? எதை LOVE பண்ணணும்? சத்தமா படிப்பதான் என்ன செய்யணும்? நிறைய பண்ணணுமா கம்மியா பண்ணணுமா? படிப்ப நிறைய LOVE பண்ணணும், அப்படிதானா? நீ நிறைய LOVE பண்ணா படிப்பு ஒண்ணு என்ன செய்யும்? இன்னும் நிறைய இன்னும் நிறைய என்ன கொடுக்கும்? நீ LOVE பண்ணா படிப்பு என்ன செய்யும்? உன்னை
உயர்த்தும்.
அதுவும் LOVE பண்ணும், அப்படிதானே? அப்படிதானடா? அப்படிதானே? நீ படிப்பை ரொம்ப LOVE பண்ற, அப்ப படிப்பு என்ன பண்ணும்? ச்சே, இந்த பையன் நம்மள நிறைய LOVE பண்ணி நல்லா படிக்கிறான், அப்ப இவனை நம்ம என்ன செய்யணும்? ஒரு நல்ல லெவல்ல கொண்டு வைக்கணும்னு நினைக்குமா நினைக்காத?